அந்த இடத்துலயே அண்ணங்கிட்ட வந்து ஆசி வாங்க வந்திருக்கேன். ஒரு கருத்தியலா கொள்கை ரீதியாக பெரியார் அவர்களுடைய கொள்கையிலும் அம்பேத்கருடைய கொள்கையிலும் கொள்கை ரீதியான பயணத்தில் வந்து தலைவர் திருமாவளவன் தான் வந்து மிகப்பெரிய கருத்துக்களை வந்து உள்வாங்கி கள அரசியலை கற்றுக்கொண்டேன். அந்த பயணத்தில் எந்த முடிவெடுத்தாலும் என்னுடைய ஆசானாக இருக்கக்கூடிய அண்ணனோட வந்து கலந்துரையாடி அவரோட ஆசி பெற்று என்னோட பயணத்தை வந்து மக்களுக்காக தொடங்குவேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதோடைய வெளிப்பாடு தான் மரியாதை நிமித்தங்கிறதோட ஒரு வாழ்த்து பெறவும் ஆசி பெறவும் நான் இங்கே வந்திருக்கேன். புதிய பதவிங்கிறது ஒரு பெரிய இந்த பொறுப்பு, தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு பொறுப்பு. கொள்கை ரீதியாக மக்களுக்கானதாக என்னுடைய பணி வந்து எப்பொழுதும் இருக்கும். அதுக்கு அண்ணனுடைய வாழ்த்துக்களும் ஆசியும் எனக்கு வந்து நிறைய அறிவுரையுடன் வந்து எனக்கு வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி.
ஒரு தலைவரை, ஒரு குருநாதரை நேர்ல பார்த்திருக்கீங்க, என்ன சொன்னாங்க?
அதான் வாழ்த்து சொன்னாரு சொல்லிட்டு எல்லாம்.
வாழ்த்து சொன்னாரு, நிறைய அறிவுரை சொல்லியிருக்காரு. அண்ணன் எப்பவுமே சொல்லுவாரு பொறுமையா போன்னு. நான் சொன்னேன் 10 மாசம் வேலை, 10 வருஷம் வேலையை 10 மாசம் செய்யணும் அப்படின்னு சொன்னேன். சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நிறைய அறிவுரை கூறியிருக்காரு. அவரோட அறிவுரை எப்பயுமே ஒண்ணுதான் இருக்கும், கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள். அதிகாரத்தை நோக்கிய பயணத்துல அதிகாரத்தை அடைவதற்கு கொள்கைப்படி அரசியலை உருவாக்குங்கள்னு என்கிட்ட சொன்னாரு. அந்த கொள்கைப்படி பெரியாருடைய கொள்கை, அம்பேத்கருடைய கொள்கைப்படியும் என்னுடைய உயிர் மூச்சு வரை வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி என்னுடைய பயணம் இருக்கும்.
இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிரெதிர் திசையில இருந்து அரசு செய்யக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க? நீங்க குருவா ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவரை எதிர்த்து அரசு செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகி இருக்கிறது.
எங்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் கொள்கை அளவில் எந்த விதமான எதிர் துருவமே கிடையாது. எங்களுக்கும் வந்து மதவாதத்திற்கு எதிராக இருக்கும், சாதியவாதத்துக்கு இருக்கும். எங்களுடைய கட்சி தலைவரும் சரி, தாவைக்கோட கட்சி சரி, அண்ணனும் சரி, ஒரே கருத்து ஒரே கொள்கையில தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால எதிர் துருவம் இல்லை, ஒரே துருவத்துல கொள்கை அடிப்படையில பயணம் வந்து எப்பொழுதுமே இருக்கும்.
ஒரு இடத்துல ஒற்றுமை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா வரக்கூடிய காலங்கள்?
இப்பயும் கொள்கை அடிப்படையில் இப்பயும் ஒற்றுமையா தான் இருக்கிறோம்.
அதாவது பொறுமையா இருங்கன்னு அவர் சொன்னதுல நிறைய பொருள் இருக்கு. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஒரு அறிவுரையை எடுத்துக்கிட்டு அதை செயல்ல வந்து நான் கண்டிப்பா காமிப்பேன்.
இல்ல அவசரப்பட்டுட்டோமோ, இல்ல அது மறுபடியும் வந்து பேசியிருந்தா இங்கேயே நீடிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம்.
நான் இங்கதான் நீடிச்சிருக்கேன், அதனால தான் இங்க நிக்கிறேன்.
ஒன் கொஸ்டின். நீங்க வந்து ஒரு என்னுடைய ஆசான் அவர் சொல்லியிருக்கிறீங்க, வாழ்த்துக்களை தெரிவித்தார்னு சொல்லியிருக்கிறீங்க. பட் அதையும் தாண்டி பார்க்கும்போது நடிகர் விஜய் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு. இந்த சூழ்நிலையில அந்த அணியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க வந்து ஒரு ஆசான் என்ற முறையில சந்திச்சிருக்கிறீங்க.
ரொம்ப அரசியல் பேச வேண்டாம்.
அரசியல் களத்துல நீங்க எப்படி இதை எதிர்கொள்ள போறீங்க?
இல்ல ரொம்ப அரசியல் பேச வேண்டாம். அவர் தமிழக அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை தொடங்கி வைத்திருக்கிறார். பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து விலகினாலோ அல்லது விலக்கி வைத்தாலோ அதை பகையாக கருதுகிற ஒரு பாரம்பரியம்தான் அரசியல் களத்தில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் எழுந்த நிலையிலும் கூட அதை ஒரு பகையாக கருதவில்லை. வழிகள் இருந்தாலும் கூட அதை எதிராக நிறுத்தவில்லை. தான் இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்து பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று செயல்படுகிற இந்த சூழலில் உங்களுடைய வாழ்த்தும் எனக்கு தேவை என்று என்னை தேடி இந்த அலுவலகத்தை தேடி வந்திருக்கிறார் என்பது தமிழக அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாகரிகமாக நான் பார்க்கிறேன். கருத்தியல் ரீதியாக எவ்வளவு முரண்கள் இருந்தாலும், களத்தில் நாம் எதிரெதிர் துருவங்களில் நின்று செயல்படக்கூடிய நிலை இருந்தாலும் கூட இத்தகைய நட்புறவை பேணுவது ஒரு நாகரிகமான அணுகுமுறை. அந்த வகையிலே ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்களுடைய
சார்
தம்பிமார்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த அரசியல் நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இந்த நாகரிகம் நான் கற்றுக் கொடுத்தேன் என்பதை விட நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் களத்தில் எவ்வளவு கடுமையாக முரண்பட்டாலும் கூட பகையாக இதை செய்யக்கூடாது. சில பேர் வெளியே போன உடனே கடுமையான விமர்சனங்களை வைப்பார்கள், அவதூறுகளை பரப்புவார்கள், ஒரு தலைமையின் மீதான பிம்பத்தை சிதைக்க முயற்சிப்பார்கள். அப்படி எந்த அணுகுமுறையும் அவர் கையாளாமல் வந்து தான் இந்த நிலை எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டதை சுட்டிக்காட்டி பெரியார், அம்பேத்கர் ஆகியோரின் கொள்கை வழியில் தமிழக வெற்றிக் கழகமும் பயணிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் என்ன கொள்கைகளை பேசுகிறதோ அதே கொள்கைகளை பேசக்கூடிய ஒரு இயக்கமாக அது இருக்கிறது. எனவே இதில் நான் மனப்பூர்வமாக இணைந்திருக்கிறேன் என்ற விளக்கத்தை தந்தார். பெரியாருக்கு எதிரான விமர்சனங்கள் இப்போது கடுமையாக வந்திருக்கிற சூழலில் பெரியாருடைய தேவை இன்றைக்கு எவ்வளவு இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது என்பதை என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டார். அது விடுதலை சிறுத்தைகளும் இன்றைக்கு அதை வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையிலே தானும் விஜய் அவர்களோடு இணைந்து பெரியார் அரசியலைத்தான் நாங்கள் உயர்த்தி பிடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்.
சார்
இதுதான் நாங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள்.
கிராமத்துல வளர்த்த மாடு மார்புல பாயும் சொல்லுவாங்க. இவரை பொறுத்தவரை மடியில பாஞ்சு நினைக்கிறீங்களா?
கட்டாயமா இது ஒரு நல்ல வரவேற்க வேண்டிய ஒரு அணுகுமுறை தான். இதுல வேற எந்த அரசியல் கணக்குகளும் இல்லை, எந்த முடிச்சும் நாம் போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு புதிய தொடக்கம் என்றுதான் நான் பார்க்கிறேன். இந்த மாதிரியான ஒரு நாகரிகம் என்பது அவசியமானது.
நீங்க
அது அவருக்கு தெரியும். அது ஏன் வியூகமான கேள்விகள் எதுவும் தேவையில்லை.
இது நான் மீண்டும் பதிவுகிறேன். தேர்தலுக்காகவோ இல்ல அரசியல் பேசவோ வரல. ஒரு தனையன் ஒரு தந்தையிடம் ஆசி வாங்கக்கூடிய ஒரு நிகழ்வா பாக்குறேன். இதுல எந்த விதமான கண்டிப்பா கொள்கை அடிப்படையில கேபி சார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கொள்கை அடிப்படையில் மார்க்சிஸ்ட் தோழர் கேபி சார் வந்து பாலகிருஷ்ணன் சார் வந்து எப்பயுமே கொள்கை அடிப்படையில் எனக்கு வந்து ஆசி வழங்குவாரு.
அவ்வளவுதான்.
கண்டிப்பா நான் அவரையும் பார்ப்பேன். முதல்ல அங்க அனௌன்ஸ்மெண்ட் ஆனோடனே என்னுடைய தலைவர் என் ஆசானுங்கிட்ட முதல்ல பார்த்து வரணும்னு நினைச்சு நான் நேரா அங்கிருந்து இங்க தான் வந்தேன்.
முதல்வரை மீட் பண்ணுவீங்க, வாழ்த்து வாங்குவீங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல, அதாவது
வெயிட் சொல்லுங்க சார்.
நீங்க பிரசா சார்.
இல்ல கருத்தியல்
லீடர்ஸையும் வாழ்த்து வாங்குவீங்களா? அங்கேயும் அவரையும் பார்ப்பீங்களா?
இல்ல இல்ல கிடையாது. நான் அதுதான் சொன்னேன். கொள்கை ரீதியாக நான் அண்ணனுடன் உடன்பட்டிருக்கேன். ஸோ அதனால வந்து எனக்கு ஆசான் அண்ணன் தான். ஸோ அதனால வாழ்த்துப்பட்டுட்டேன். மித்தபடி இதுல வந்து இப்போதைக்கு இங்க வந்து அரசியல் பேச வேண்டிய நேரம் இது அல்ல.
Right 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 right.
Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.